RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல எவிக்ஷனுக்கான ப்ராசஸ் தான் காட்டுறாங்க. அதாவது எவிக்ஷனுக்கு முன்னாடி யாரு வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கள்ட்ட கேட்டு கொஞ்சம் சுவாரஸ்யமா ஆக்குவோம் அப்படிங்கிற பேர்ல சில சீன்லாம் கிரியேட் பண்ணுவாங்கல்ல, அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில VijaySethupathi வந்து இந்த வாரம் Eviction இருக்கும்னு நினைக்கிறீங்களா, அப்படி Eviction இருந்தா யாரு வெளியே போவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாரு. இதுல முதல்ல எழுந்து பேசுற கனி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வியானா வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது கனியை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள பெருசா ஏதோ ஒரு கேம் ஆடின மாதிரியும் வியானா கேமே ஆடாத மாதிரியும் பல இடங்கள்ல வியானாவை கனி வந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா வியானா அவங்களுக்கு என்ன வருதோ அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. கனியக்காவும் அவங்களுக்கு வர்றது தானே செஞ்சுட்டு இருக்காங்க. ஆமாங்க, கிச்சன் ஏரியால நின்று சமைச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அதை தவிர கனிக்கு என்ன தெரியும்? அப்படி சாப்பாடு போடுறதுல கூட ஒரு கேவலமான வேலையை கனி பண்ணிருக்காங்க. அடுத்தவங்க சாப்பாடுல உப்பள்ளி கொட்டி அவனை திங்க விடாம ஆக்கி அதுல ஒரு கேம் ஆடி இருக்காங்க. VijaySethupathi அதெல்லாம் பத்தி கேட்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. கனியை பொறுத்தளவுல பெரிய இடம், அது மட்டும் இல்லாம குக் வித் கோமாளியோட டைட்டில் வின்னரும் கூட. அதனால கனியை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக எவ்வளவு கேவலமா ஒரு கேம் ஆடுறானுங்க. ஆமாங்க, நேத்துக்கு என்ன எபிசோட்லாம் பாத்தீங்கல்ல, கனி எழுந்து நிற்கும் போது எதுக்கு அவ்வளவு கிளாப்ஸ்? Bigg Boss வீட்டுக்குள்ள கனி என்னத்தை கிழிச்சிட்டாங்க? அடுத்தவன் சோத்துல உப்பள்ளி போட்டு அவனை திங்க விடாம பண்ணாங்களே தவிர வேற எதுவுமே கனி பெருசா விளையாண்ட மாதிரி தெரியலையே. எதுக்காக கனிக்கு இப்படி ஒரு ஹைப் கொடுக்குறானுங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. என்னதான் இருந்தாலும் கனியை பொறுத்தளவுல வியானா வெளியே போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா கமர்தீன் வர்றாரு. கமர்தீனை பொறுத்தளவுல அப்சரா வெளியே போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா அப்சராவை பொறுத்தளவுல சார் இந்த வாரம் பிரவீன் காந்தி வெளியே போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பிரவீன் காந்தியை பொறுத்தளவுல கலையரசன் வெளியே போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பாவம் மனுஷன், அவர் தான் வெளியே போறாரு அப்படிங்கிறது அவருக்கே தெரியல. என்ன பண்ண சொல்லுங்க சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இந்த வாரத்தை பொறுத்தளவுல பிரவீன் காந்தி எவிக்ஷன்ல வெளியேற்றப்படுகிறார். எப்பா போனது சந்தோஷம்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களுக்கு நிறையவே பவர் இருக்குது. ஆனா அந்த வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களுக்குள்ள ஒற்றுமை கிடையாது. அதுலயும் குறிப்பா இந்த பிரவீன் காந்தியை பொறுத்தளவுல மத்தவங்க கூட மிங்கிள் ஆக மாட்டுக்காரு. அவர் சொல்றது மட்டும்தான் மத்தவங்க செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. அதனாலேயே பல இடங்கள்ல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் பெருசா கேம் ஆடாம அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த வகையில பிரவீன் காந்தி வெளியேற்றப்படுறார். இனிமேலாவது சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க ஏதாவது சுவாரஸ்யமா பண்ணுவாங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல பிரவீன் காந்தியோட வெளியேற்றத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே கனிவான கனியக்காவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.